மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு இது சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா ரீ ஆர்டர் போட்டிருக்கோம். இது அடியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க 3 அடி ஹைட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. 3 அடியில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீ ஆர்டர் போட்டிருக்கோம். அடி ஹைட்டில் இருக்குது, 5 அடி ஹைட்டில் இருக்குது, 10 அடி ஹைட்டில் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா 6 அடி 75%, 6 அடி ஹைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 50%. இது வந்து 6 அடி ஹைட். இது 5 அடி ஹைட்டு 75%, 3 அடி ஹைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 75%. ரேட் எதுவுமே சேஞ்ச் ஆகலை. போன வீடியோவில் நான் கொடுத்த அதே ரேட்டுக்கு தான். வேணுன்றவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஸ்பிஎல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா கீழே லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு இது சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக பார்த்தீங்கன்னாக்கா கிலோ பார்த்தீங்கன்னாக்கா 200 ரூபாய்க்கு நான் ஹோல்சேல் ரேட்டுக்கு நான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்க. கம்மியாக இருந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஸ்பி நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.